வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு செவ்வகத்தினுடைய நீளமானது அதன் அகலத்தின் 1/3 பங்கு ஆகும். அச்செவ்வகத்தினுடைய சுற்றளவு 64 மீட்டர் எனில் செவ்வகத்தினுடைய நீளம் மற்றும் அகலத்தை காண்க அப்படிங்கிற கேள்விக்கு நம்ம பதில் காண போகிறோம். இப்போ ஒரு செவ்வகத்தினுடைய சுற்றளவு 64 மீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. அதனால சுற்றளவு ஃபார்முலா நம்ம அப்படியே எழுதிக்கிட்டோம், 2L கூட்டல் P. இப்போ என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னாக்கி நீளமானது அகலத்தின் 1/3 மடங்குக்கு சமம் அப்படின்னு கொடுத்துருக்கு. அப்போ அகலம் B 1/3, அப்போ 1/3 பியினுடைய பங்குக்கு சமம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ எல்லினுடைய மதிப்பு 1/3 பி அப்படின்னு போட்டு நம்ம இதில் பிரதியிடுவோம். இப்போ இந்த செவ்வகத்தினுடைய சுற்றளவு 64 மீட்டர்னு கொடுத்துட்டாங்க. அப்போ 2 நீளம் வந்து 1/3 பி கூட்டல் பி ஈக்குவல் டு 64. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இந்த 3 நம்ம வந்து பொது மடங்காக எடுத்துக்கிடுவோம். அப்போ இது பி 1p, இங்கே பார்த்தீங்கன்னா 3 கொண்டு பெருக்குங்க 3b 2. இந்த 2 இங்கே பெருக்கல்ல இருக்குது. அப்போ இங்கே போகும்போது என்ன ஆயிரும்? வகுத்தலாம் மாறிடும். அப்போ இங்கே இப்படி மாறிக்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை ரெண்டையும் கூட்டுங்க, 4b by 3 equal to, இதை கட் பண்ணலாம், 1 2 2, 3 2 6, 2 2 4, 32. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 4/3 அந்த பக்கம் போகும்போது நமக்கு 3/4ன்னு மாறிடும். அப்போ 32 பெருக்கல் 3/4, ஒரு நாள் 4, 8 4 32, 8ஐயும் 3ஐயும் பெருக்குனீங்கன்னா 24 மீட்டர். இது வந்து என்னது? அகலத்தினுடைய மதிப்பு நமக்கு 24 மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அகலம் வந்து 24ல் 3 ஆப்ஷன் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இப்போ நீளத்தினுடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். நீளம் ஏற்கனவே 3 பங்கில் 1 மடங்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம அங்கே ஏற்கனவே எடுத்துக்கிட்டோம், 1/3 பி அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டோம். அப்போ 1/3 பியினுடைய மதிப்பை இதில் அப்படியே பிரதியிடுவோம். அப்போ 1 3 3, 8 3 24, அப்போ 8 மீட்டர். நீளத்தினுடைய மதிப்பு நமக்கு 8 மீட்டர்னு கிடைக்கும். அப்போ நீளம் மற்றும் அகலத்தினுடைய மதிப்பு 8, 24. ஏ ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.